Sai Gujarat nine, Kannagi Nagar seven. Two. The next first semi-final match between Central Railway Bombay versus I T B P Delhi. This is the first round for you. அண்ணா, இந்த ஸ்டேஜ் மேல தாப்படை கல்பனா கீழே இறங்க. அண்ணே, தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த ஸ்டேஜ்க்கு மேல நிக்கால இறங்கி, தயவு செய்து அந்த ஸ்டேஜ் கார்னர் நிக்கால இறங்குங்க. அண்ணே, அந்த line shirt. Sai Gujarat nine, Kannagi Nagar eight. One point lead by Sai Gujarat. விறுவிறுப்பான ஆட்டம். சூப்பர் டேக்கிள் வாய்ப்புள்ளது.
எடுத்தால் ஒன்று, கொடுத்தால் இரண்டு. பார்ப்போம், எடுப்பாரா கொடுப்பாரா?
அண்ணே, இந்த கோடு போட சட்டை அங்க இருந்து இங்க வந்துட்டியா? தயவு செய்து கீழே இறங்க மேல இருந்து. இந்த அவுட்டர் உள்ள எல்இடி டிவி சுத்தமா புரியல.
Sai Gujarat eleven, Kannagi Nagar eight. Three points lead by Sai Gujarat.
ஆனா இந்த எல்இடி டிவி எந்த பக்கமே தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு இருக்கியா? அந்த காவல்துறை சீக்கிரம் போங்க, டக்கு டக்கு போங்க சார். அது பாருங்க, ஷேக் ஆகிட்டு இருக்கு பாருங்க.
Sai Gujarat seventeen, Kannagi Nagar nine points.
பின்னாடி உள்ள ஸ்பேர் எடுத்திருக்கீங்க, உங்க ஆர்வத்துக்கு எல்லையே இல்லையா?
அண்ணா, இந்த பேருக்கார பின்னாடி தயவு செய்து தொங்காதீங்க. ஃபுல் சப்போர்ட்டா உள்ள இருக்கு.
அண்ணே ராவண கொஞ்சம் இங்க பாருங்க, ரொம்ப ஆறு சேக் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பிளாக் அப்படி டக்குனு போங்க போங்க.
தம்பி தம்பி கொஞ்சம் நேரம்.
அதாவது ஆறு பாருங்க. தயவு செய்து அற்புதமான விளையாட்டு நிறைவுக்கு வந்துருச்சு. ஏங்க ஏங்க சார், கோபால் சார், கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க சார். சேக் ஆகிட்டு sir.
Sai Gujarat eighteen, Kannagi Nagar eleven. Seven points lead by Sai Gujarat. அண்ணா, இந்த வெளியில இருக்க ஸ்கிரீன் வச்சிருக்கு, தயவு செய்து ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்,
கொஞ்சம் ஸ்கிரீன்ல பாருங்க, போங்க ஸ்கிரீனை பாருங்க, ஸ்கிரீன்ல பார்க்கலாம்.
எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து ஸ்கிரீன்ல பாருங்க.
Bonus goes to Sai Gujarat. Now score going on nineteen eleven. nineteen of Sai Gujarat, eleven of Kannagi Nagar Chennai. One more point goes to Sai Gujarat. Now score goes on twenty. twenty twelve.
Sai Gujarat twenty, Kannagi Nagar twelve. Eight points lead by
Also repeat the first April match, match between Central Railway Bombay. Central Railway Bombay versus I T B P Delhi. Please be ready.
Sai Gujarat twenty-one, Kannagi Nagar thirteen. Eight points lead by Sai Gujarat.
Sai Gujarat twenty-three, Kannagi Nagar thirteen, ten points lead by Sai Gujarat. Sai Gujarat twenty-three, Kannagi Nagar thirteen, ten points lead by Sai Gujarat.
For the repeat,
okay. சரி, ஓகே, சரி. நான் மேக்ஸிமம் பார்க்குறேன். ஏன்னா நான் டென்னில் தான் நம்மளுக்கு இப்போ டென் தேர்ட்டிக்கு போட்டிருக்காங்க. நான் பத்து மணி வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன்.
not two minutes.
உட்காந்துட்டு இருக்கேன்.
கடைசி இரண்டே நிமிடம்.
Last two minutes of the play. Both of the teams, they have only last two minutes.
அதனால தான் உட்காந்து டென்னுக்குள்ளே என்னெல்லாம் முடியுதோ நான் எடுத்துடுறேன்.
இன்றைய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் Sai Gujarat thirty-three, Kannagi Nagar Chennai sixteen.
சேர்த்து எடுக்கிறது நான் எடுக்கிறேன். சரி, ஓகே ஓகே. வேர்ஸ்ட் கேஸ் இல்லை, நீங்கள் வந்துட்டு இன்கேஸ் நான் இருந்து நாளைக்கு எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க. Worst case
Do or die. Sai Gujarat do or die raid.
காலையிலே உட்காந்துருவீங்களே.
Last two minutes.
Last one minute of the play.
கொஞ்சம் லேட்டாக.
Third raid, two or third raid.
Third raid. Third raid Kannagi Nagar third raid.
The match won by Sports Authority of India, Gujarat.
Uranganpatti A Mayazhagu குடும்பத்தின் சார்பாக ஜி வி ராஜேந்திரன் முன்னாள் கபடி வீரர் அவர்கள் கண்ணகி நகர் டீம் ஊக்குவிக்கும் விதமாக வெள்ளி நாணயத்தை வாரி வழங்குகின்றார்.
சிறப்பு பரிசு.
உறங்கான்பட்டி ஏ மாயழகு குடும்பத்தினர் சி வி ராஜேந்திரன் முன்னாள் கபடி வீரர் கண்ணகி நகர் டீமுக்கு ஊக்குவிக்கும் விதமாக வெள்ளி நாணயங்களை வழங்குகின்றார். வாழ்த்துக்கள்.
அணியினருக்கு அமைச்சர் கபடி கழகத்தினுடைய தலைவர் சோதரர் திரு எம் ராஜா அவர்கள் சிறப்பு பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, மற்றும் துபாய் வாழ் நண்பர்களின் சார்பாக ஒரு சைக்கிள் வாங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் அவர்களுடன் இணைந்து ஒரு வெள்ளி நாணயம் ஜி வி ராஜேந்திரன் அவர்களின் சார்பாக.
முன்னாள் கபடி வீரர்.
கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம்.
Kattupoochi and Co. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.